வடமராட்சி கிழக்கு கடற்தொழில் சங்கங்களுக்கு கடற்படை முக்கிய அறிவிப்பு. அர்ச்சுனா எம்பியை கைது செய்ய உத்தரவு. கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து நாடு கடத்தப்பட்ட இருவர். தாய்வானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். வடக்கு பிராந்திய இலங்கை கடற்படையினர் எதிர்வரும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்களிலும் பருத்தித்துறை கடலில் கடற்படை கலங்களான பி நானூற்றி எழுபத்தி ஐந்து, பி நானூற்றி எண்பத்தி ஓரு ஆகிய கலங்களிலிருந்து சூட்டு பயிற்சி மேற்கொள்ள இருப்பதால் கடற்தொழிலாளர்களை குறித்த பகுதிக்குள் பிரவேசிக்க வேண்டாம் என அறிவுறுத்தல் விடுத்துள்ளனர். இலங்கை கரையோர கடற்படையின் வடக்கு பிராந்திய பணிப்பாளர் யாழ்ப்பாணம் நீரியல் வள திணைக்களம் ஊடாக அனைத்து கடற்தொழில் சங்கங்களுக்கும் இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் கல்வல பகுதியில் போக்குவரத்து காவல்துறையினரின் கடமைக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை கைது செய்வது தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வீதி விதிகளை மீறி மகிழுந்தை செலுத்தியமைக்காக காவல்துறையினர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை மகிழுந்தை தடுத்து நிறுத்தியதாகவும் இதன்போது இரு தரப்பினருக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் அனுராதபுரம் காவல்துறையினர் நேற்று முன்வைத்த சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதற்கமைய இந்த விடயம் தொடர்பான விசாரணையின் முன்னேற்ற அறிக்கையை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் மூன்றாம் திகதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அறிக்கையொன்றை விடுத்துள்ள காவல்துறை ஊடகப் பிரிவு மோட்டார் வாகன போக்குவரத்து சட்டம் மற்றும் தண்டன சட்டக்கோவை ஆகியவற்றை மீறி செயற்பட்டமை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக காவல்துறையினர் நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைத்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. போலியான கசகஸ்தான் கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி இலங்கைக்குள் நுழைய முயன்ற இரண்டு ஆப்கானிஸ்தான் பிரஜைகள் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நேற்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டு பயணிகளும் இருபத்தி ஓரு, இருபத்தி மூன்று வயதுடைய ஆப்கானியர்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அவர்கள் நேற்று அதிகாலை மூன்று இருபத்தி ஒன்பது மணிக்கு குவைத்தில் இருந்து ஜசீரா ஏர்வேஸ் விமானமான ஜே ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஓரு மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தமை குறிப்பிடத்தக்கது.
தாய்வான் நாட்டில் நேற்று நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. யூஜிங் நகரிலிருந்து வடக்கே பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தை மையமாக கொண்டு நள்ளிரவு பன்னிரண்டு பதினேழு மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரிச்டர் அளவில் ஆறு தசம் பூஜ்ஜியமாக பதிவான இந்த நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் அதிர்ந்துள்ளனர். இரவு வீடுகளில் தூங்கிக் கொண்டிருந்த மக்கள் நிலநடுக்கத்தால் வீடுகளை விட்டு வெளியேறி வீதிகளில் தஞ்சமடைந்தனர். இந்நிலையில் இந்த நிலநடுக்கத்தால் பதினைந்து பேர் லேசான காயமடைந்துள்ளனர். நிலநடுக்கத்தால் உயிரிழப்பு சம்பவங்கள் எதுவும் ஏற்படவில்லை. தங்களது அமைப்பிலிருந்து விலகுவதற்கு அமெரிக்கா மேற்கொண்டுள்ள தீர்மானம் வருத்தமளிப்பதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து அமெரிக்காவை விலக்கிக் கொள்வதற்காக நிர்வாக உத்தரவில் அந்த நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். தேர்தலுக்கு முந்தைய வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றனர். உலக சுகாதார ஸ்தாபனம் கோவிட் நைன்டீன் பரவல் உள்ளிட்ட சர்வதேச சுகாதார நெருக்கடிகளை தவறாக கையாண்டதாக டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். உறுப்பு நாடுகளின் பொருத்தமற்ற அரசியல் செல்வாக்கிலிருந்து சுயாதீனமாக செயல்படுவதற்கு உலக சுகாதார ஸ்தாபனம் தவறிவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இந்த விடயம் தொடர்பில் அறிக்கையொன்றை விடுத்துள்ள உலக சுகாதார ஸ்தாபனம் அமெரிக்கா உள்ளிட்ட பிற உறுப்பு நாடுகளின் பங்களிப்புடன் மிக பெரிய சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளது. எவ்வாறாயினும் இந்த விடயம் தொடர்பில் அறிக்கை ஒன்றை விடுத்துள்ள உலக சுகாதார ஸ்தாபனம் அமெரிக்கா உள்ளிட்ட பிற உறுப்பு நாடுகளின் பங்களிப்புடன் மிக பெரிய சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் சர்வதேச ரீதியாக உள்ள மில்லியன் கணக்கான மக்களின் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்விற்காக அமெரிக்காவுடனான ஒற்றுமையை பராமரிக்க விரும்புவதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. அதற்காக ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடலில் ஈடுபட வேண்டும் எனவும் அமெரிக்கா தமது முடிவை மறுபரிசீலனை செய்யும் எனவும் எதிர்பார்ப்பதாகவும் உலக சுகாதார ஸ்தாபனத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க நாடாளுமன்றமான கேபிடலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பொது மன்னிப்பு வழங்கியுள்ளார். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் திங்கட்கிழமை பதவியேற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு உத்தரவுகளில் அவர் கையெழுத்திட்டுள்ளார். முன்னைய அதிபர் ஜோ பைடன் வெளியிட்ட பல்வேறு அறிவிப்புகளை அவர் ரத்து செய்துள்ளார். இதனிடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டும் அமெரிக்க நாடாளுமன்றத்தை தாக்குதல் நடத்தியதற்காக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு பொது மன்னிப்பு வழங்க உத்தரவிட்டுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கேபிடலில் கலவரம் தொடர்புடைய நிலுவையில் உள்ள நானூற்றி ஐம்பது வழக்குகளை ரத்து செய்ய அட்டர்னி ஜெனரலுக்கு உத்தரவிட்டுள்ளார். இதன் மூலம் தனக்கு ஆதரவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் போராடி சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்ற தேர்தல் வாக்குறுதியை முதல் நாளிலே ட்ரம்ப் நிறைவேற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடமேற்கு துருக்கியில் உள்ள சொகுசு விடுதியில் நேரிட்ட தீ விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அறுபத்தி ஆறாக உயர்ந்துள்ளது. வடமேற்கு துருக்கியின் போலு மாகாணத்தில் கர்த்தால் காயில் உள்ள கர்த்தால் சொகுசு விடுதியில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. துருக்கியில் கல்வி நிலையங்களுக்கு பருவகால விடுமுறை விடுக்கப்பட்டுள்ளதால் விடுதியில் ஏராளமானோர் தங்கள் குழந்தைகளுடன் தங்கியிருந்ததாக கூறப்படுகின்றது. இதனிடையே இந்த விடுதியில் உள்ள சமையல் அறையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. உடனடியாக மற்ற அடுக்குகளுக்கும் தீ பரவியுள்ளது. காற்று வேகமாக வீசியதால் பன்னிரண்டு மாடிகளை கொண்டிருந்த விடுதியில் தீ விபத்து பரவியுள்ளதை கட்டுப்படுத்த முடியாமல் தீயணைப்பு வீரர்களுக்கு சிரமம் ஏற்பட்டுள்ளது. தீக்காயங்களுடன் மீட்கப்பட்ட ஐம்பத்தி ஓரு பேர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்தில் இதுவரை அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக துருக்கி சுகாதாரத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இரண்டாம் உலகப் போர். சிங்கப்பூர் செண்பக விநாயகர் கோயில் ஜப்பானியரின் குண்டுவீச்சினால் பெரும் சேதமடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து இலங்கையில் புதிய அரசியல் யாப்பு உருவாவதற்கான சோல்பரி ஆணைக்குழு முதன் முதலாக கொழும்பு நகர மண்டபத்தில் கூடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பிலிப்பைன் பாதுகாப்பு படைகள் மணிலாவில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்ததில் பதிமூன்று பேர் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இந்தியாவின் ஒரிசா மாநிலத்தில் ஆஸ்திரேலிய கிறிஸ்தவ போதகர் அவரது இரு மகன்களும் தீவிரவாதிகளால் உயிருடன் எரித்துக் கொல்லப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.